பார்வையே இல்லாத ஒரு மனுஷியை கொண்டு கர்த்தர் எட்டாயிரத்துக்கும் அதிகமான பாடல்களை எழுதுவதற்கு வல்லமையா பயன்படுத்தினார். இவங்க அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு பார்வை இல்ல அப்படின்றத ஒரு பலவீனமா பார்க்காம, அத கர்த்தர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதமா பார்த்தாங்க. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த தேவ மனுஷி அவங்க வாழ்க்கையில இருந்த பலவீனத்தை சந்தோஷமாய் குறித்து மேன்மை பாராட்டினதுனால அவங்களை எப்படி கர்த்தர் வல்லமை என் எடுத்து பயன்படுத்தினாரு. இன்னைக்கு நம்மளும் கூட நம்ம கிட்ட இருக்க ஒரு சில பலவீனங்களை அது கர்த்தர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம், அதை கொண்டும் கர்த்தர் வந்து வல்லமையா பயன்படுத்துவாரு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் மாற்றங்கள் வரும், எப்படி இந்த தேவ மனுஷியை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செஞ்சாரு, இன்ன வரைக்கும் கூட செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சில விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காரியம் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பிரான்சஸ் ஜேன் கிராஸ்பை இவங்க ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாம் ஆண்டுல நியூயார்க் அமெரிக்கா தேசத்துல பிறந்தாங்க. இவங்க வந்து ஃபேனி கிராஸ்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க பிறந்து ஆறாவது வாரத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க கண்ணுல வந்து சின்னதா வந்து ஒரு வீக்கம் மாதிரி ஏற்படுது. அப்போ ஒரு மருத்துவர் வந்து அதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேற ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அதோட விளைவா என்ன ஆயிடுது அப்படின்னா அவங்க வாழ்க்கை முழுக்க அவங்களுடைய பார்வையை அவங்க இழந்துடுறாங்க. ஆனா ஒரு வயசுக்குள்ளே பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுடைய தகப்பன்மார் இறந்து போறனால அவங்க குடும்பத்தை அவங்க தாய் வந்து வேலை வெளி இடத்துல போய் வேலை செஞ்சு குடும்பத்தை பாத்துக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள வருது. அதனால வந்து ஃபேனி முழுக்க முழுக்க வளர்ந்தது யார் கூடன்னு பாத்தீங்கன்னா யூனிஸ் அப்படின்னு அவங்க பாட்டியோட தான் வளர்ந்தாங்க. இவங்க ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒரு சகோதரி. அதனால வந்து சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு ஃபேனிட்ட வந்து இந்த பார்வை இல்லை அப்படின்றத ஒரு பலவீனமா அவங்க பாத்திரக்கூடாது, அது கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்துக்காக அனுமதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து வந்து சத்தியத்தை சொல்லி கொடுத்துட்டே வள வளர்த்துட்டே வராங்க. குறிப்பா ஒரு காரியத்தை என்ன சொ- சொல்லிக் கொடுப்பாங்க என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் வந்து ஃபேனி வந்து இந்த மாதிரி என்னால எதுவும் பார்க்க முடியலையே, மத்த பிள்ளைங்க மாதிரி என்னால ஓடி விளையாட முடியலையே, எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிப்ரெஷனுக்குள்ள நுழையும் போது ஒரே ஒரு விஷயத்த வந்து யூனிஸ் செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. என்ன அப்படின்னா, ஃபேனியோட கையை எடுத்து இருதயத்துல வச்சு, கர்த்தர் வந்து உனக்கு கண்கள்ல பார்வை கொடுக்கல, ஆனா இருதயத்துல வந்து ஒரு தரிசனத்தை வச்சிருக்காரு. உன் தரிசனம் உன் பார்வையில இல்லைனாலும் உனக்கு இருதயத்துல தேவனுடைய தரிசனம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லி கொடுத்துட்டே வந்தாங்க. ஒவ்வொரு நாளுமே யூனிஸ் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, வேதாகமத்தை எடுத்து நல்லா சத்தமா ஃபேனிக்கு கேட்க வாசிப்பாங்களாம். அது எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஃப- அவ- அவங்க ஃபேனிக்கு வந்து பிரயோஜனமா இருந்துச்சு அப்படின்னா, பத்து வயசுக்குள்ளே வந்துட்டு ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், சங்கீதம், நீதிமொழிகள், உன்னத பாட்டு, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த புத்தகங்கள் எல்லாத்தையுமே வார்த்தைக்கு வார்த்தை மனப்பாடம் பண்ணிட்டாங்களாம். எவ்வளோ ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்களேன். இது கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்து நூத்தி இருபத்தி நாலு வசனம் மொத்தமே. இது எப்படி மனப்பாடம் பண்ணுவாங்க அப்படின்னா, யூனிஸ் வந்து நல்லா சத்தமா வ-, வ-, வசனத்தை வாசிக்கும் போது ஒவ்வொரு வசனத்தையும் அவங்க பொறுமையை கேட்டு அதை அவங்க திரும்ப அப்படியே சொல்லிக்கிட்டே வருவாங்களாம். அது நாளடைவுல இந்த எல்லா புத்தகங்களையும் அவங்க மனப்பாடம் பண்ற அளவுக்கு வந்து இவங்க நல்லா அந்த வசனம் எல்லாம் அவங்களுக்குள்ள ஏறிடுச்சு. பதினஞ்சு வயசுல இவங்களோட தாய்மார் வந்துட்டு அந்த நியூயார்க் பட்டணத்துல இருக்கிற அந்த ஒரு பிரபலமான ஒரு பிளைண்ட் இன்ஸ்டியூட்ல வந்து ஃபேனி வந்து சேர்க்கிறாங்க. இங்க போனதுக்கு அப்புறம் இவங்க நிறைய பாடல்கள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அந்த காரியத்தை குறிச்சு நல்லா பிரபலமும் ஆகுறாங்க. எல்லாருமே வந்துட்டு நீங்க எழுதுற பாட்டெல்லாம் நல்லா இருக்கே, எனக்கு ஒரு ரெண்டு லைன் பாட்டு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல இருக்கவங்க எல்லாருமே வா-, வாத்தியார்ல இருந்து பிரின்சிபல்ல இருந்து எல்லாருமே வந்து ஃபேனிட்ட ஒரு இந்த விஷயத்துக்கு ஒரு பாட்டு எழுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஸ்கூலோட பாடலாசிரியர் மாதிரி வந்து அவங்கள மாத்துறாங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு ஃபேனி வந்துட்டு எது எதெல்லாம் பாக்குறாங்களோ எல்லாத்துக்கும் பாட்டு எழுத ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு தேசப்பற்றா இருக்கும், இல்ல அரசியலா இருக்கும், இல்ல அவங்க பாக்குற காரியமா இருக்கும். அவங்களுக்கு மேக்ஸ் பிடிக்கலன்னா அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு பாட்டு எழுத ஆரம்பிச்சாங்க. அந்த ஏரியாலே வந்து ரொம்ப வந்து ஃப-, பிரபலமாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு முறை வந்து அமெரிக்காவோட பிரசிடென்ட் வந்து இந்த இன்ஸ்டியூட்டை வந்து விசி-, பார்க்கும்போது மார்டின் வேன் பியூனர் இவர்கிட்டயும் வந்து அவங்க எழுதின பாட்டை எடுத்து அவங்களுக்காக ஒரு பாடல் எழுதி அதை வாசிக்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்குது. அப்போ இந்த மாதிரி வந்து பிரபலம் ஆயிட்டே வராங்க. நிறைய பேர் வந்துட்டு ஒரு சில காரியங்கள், ஒரு சில அரசியல் கூட்டங்கள், அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பாட்டு எழுதுறதுக்கு இவங்களை வந்து சந்திக்கிறாங்க. அந்த மாதிரி வளர்ந்துட்டே வரும்போது ஆனா ஃபேனிக்கு வந்து வெளியே பார்க்க எல்லாம் சந்தோஷமா இருந்த மாதிரி இருந்தாலும் இருதயத்துல ஏதோ ஒரு விதமான ஒரு பாரம் இருக்கு. அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷமே இல்லையே, ஏதோ மாதிரி ஒரு மாதிரி ஒரு வறட்சி ஏற்பட்டுட்டே இருக்கு. அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டு வந்து அவங்க போயிட்டு வீட்டுக்கு போய் ஜெபிச்சு அழுது ஒப்பு கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு சந்தோஷம் எனக்குள்ள இல்லைன்னு. அப்பதான் வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க அவங்க எந்த காரியத்தையும் கர்த்தருக்காக செய்யல அப்படின்ட்டு. அவங்களுடைய புத்தகங்கள் என்ன எழுதுறாங்கன்னா, அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் நாள் அந்த நாள் தான் வந்து அவங்க ரட்சிக்கப்பட்ட நாளாவே அவங்க பாக்குறாங்க. அது வந்து பிளஸட் டே அப்படின்னு சொல்லி அவங்க புத்தகங்களை எழுதுறாங்க. அதுல இருந்து ஃபேனி ஒரு காரியத்தை ஒப்பு கொடுக்குறாங்க. தேவன் எனக்கு இந்த பாட்டு எழுதுற கிருபைய இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி காரியங்களுக்காக எழுதுறதுக்கு இல்ல, ஆனா அதை கொண்டு அவருக்கு ஊழியர் செய்வதற்காக வந்து எனக்கு இந்த கிருபையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்து, அதனால வந்து இனிமேல் வந்து நான் பாட்டு எழுதுறது நான் கர்த்தருக்காக மட்டும்தான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. அந்த நாட்கள் வந்து எழுப்புதல் வந்து நல்லா உலகமெங்கும் வந்து பரவிட்டே வந்துச்சு. அப்போ நிறைய எழுப்புதல் கூட்டங்கள் நடக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டுல அவங்க ஊர்ல வந்து ஒரு எழுப்புதல் கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்துல அவங்க போய் கலந்துக்கும் போது அந்த போதகர் வந்து ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா வந்துட்டு, இன்னைக்கே வந்து உங்க வாழ்க்கையை நீங்க கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரியத்தை குறிச்சு பிரசங்கம் பண்ணி, ஆ, ரொம்ப நல்லா ஒரு ஆழமான ஒரு காரியத்தை குறிச்சு பிரசங்கம் பண்றாரு. இது அவங்க இருதயத்துல ஒரு பயங்கரமான ஒரு பாரத்தை ஏற்படுத்துது. இந்த மாதிரி வந்துட்டு இவ்ளோ சத்தியத்தை இப்படி எடுத்து போதிக்கிறாங்க, ஆனா ஜனங்களுக்கு இன்னும் ஒரு, ஒரு மாற்றம் வரலையே, ஏதோ ஒரு காரியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பாரம் வந்துட்டு, அ, ஜனங்கள் இந்த மாதிரி, ஆ, ரட்சிக்கப்படணும். அத ஒரு ஒரு சுவிசேஷத்துக்கு ஏற்ற மாரி ஒரு ஒரு கீர்த்தனைய அவங்க வீட்ல போய் அந்த காரியங்கள் குறிச்சு எழுதுறாங்க. அது பேரு "Pass me not O gentle Saviour" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீர்த்தனை இவங்க எழுதுறாங்க. இத வந்து மறுநாள் வந்துட்டு அடுத்த நாள் கூட்டத்துல வந்து அந்த போதகர்ட்ட குடுத்த உடனே, செய்தி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாடல அவங்க பாடுறாங்க. இது பாடல பாட பாட என்ன ஆகுது அப்படின்னா, ஆவியானவர் பயங்கரமா கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். நூற்றுக்கணக்கான சகோதர சகோதரிகள் அங்கே வந்து முழங்கால் படியிட்டு, அழுது அந்த பாடல் மூலமா அவங்க இருதயம் திறக்கப்பட்டு, தொடப்பட்டு, ஒ தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதான் வந்து ஃபேனி உண்மையிலே அவங்க எதுக்காக அழைக்கப்பட்டாங்க அப்படின்ற ஒரு உறுதி கிடைக்குது. அது முதல் நிறைய பாடல்கள, கீர்த்தனைகள கர்த்தருக்காக எழுத ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன காரியங்கள் எழுதுவாங்க அப்படின்னா, தேவனுடைய தன்மையை குறிச்சோ, இல்ல நித்தியத்துக்கு போற காரியங்கள் குறிச்சோ, பரலோகத்த குறிச்சோ, கர்த்தர வந்து நித்திய நித்தியமா சந்திக்கிறத குறிச்சு, அந்த மாரி இல்ல இன்னும் சில பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க நற்செய்தி குறிச்சிருக்கும். இந்த மாரி காரியங்கள் மட்டுமே தான் வந்து இவங்க அந்த நாள் முதல் வந்து அவங்க வாழ்க்கையில எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அவங்களுடைய சகோதரர் வந்து ஒருத்தர் வந்து ஃபேனிய சந்திக்கிறாங்க. அவருடைய பேர் வில்லியம். இவரு வந்து ஒரு ராகத்தை எடுத்து வந்து கேட்கறாங்க. இந்த மாரி வந்துட்டு, ஆ இந்த ராகத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் எழுத முடியுமா அப்படின்ட்டு. அப்போ ஃபேனி வந்து அத எடுத்து பார்த்துட்டு ஜெபம் பண்ணிட்டு, அப்பதான் வந்து இன்னொரு ஒரு பாட்டு "Safe in the arms of Jesus" அப்படின்ட்டு ஒரு பாடல எழுதுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்கா தேசம் முழுக்க பரவ ஆரம்பிச்சிருச்சு. நெறைய மருத்துவமனைகள்ல, பள்ளிக்கூடங்கள்ல, இன்னும் சொல்லப்போனா வந்து அ இறுதி சடங்கு நடக்கிற இடத்துல, ஃபியூனரல்ஸ்ல இந்த மாரி இடங்கள் எல்லா இடத்துலயுமே வந்து இவங்களோட பாடல பாட ஆரம்பிக்கிறாங்க. நெறைய பேரோட இருதயம் திறக்கப்படுது. அவங்க வந்து அந்த பாடல் மூலமா கர்த்தரிடம் கிட்ட சேர ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டுல ரொம்ப பிரபலமான ஒரு பாடல் பிளெஸட் அஷூரன்ஸ் அப்படின்ற ஒரு கீர்த்தனை இவங்க எழுதுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா, உலகமெங்கும் வந்து இந்த கீர்த்தனை வந்து கர்த்தர் எடுத்துட்டு போறாரு. அதாவது எப்படின்னா, இவங்களுக்கு தெரியாத மொழிகள்ல கூட வந்து அந்த ஊர் ஜனங்க வந்து மொழிபெயர்த்து அவங்களுடைய பாஷையில பாட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனா இந்த பிளஸட் அஷூரன்ஸ்ன்றது இயேசு என் நேசர் அப்படின்ட்டு தமிழ்ல கூட மொழிபெயர்த்திருக்காங்க. இப்போ இந்த கீர்த்தனை அநேக லட்சக்கணக்கான பேருக்கு ஒரு சாட்சியான கீர்த்தனையா மாறுது. நிறைய பேர் வந்து ஃபேனிக்கு கடிதங்கள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு கடிதமும் பார்த்தீங்க அப்படின்னா, ஜெயில்ல இருக்க ஒரு சிறைச்சாலையில இருந்து ஒரு கைதி வந்து எப்படி வந்து அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் அந்த கீர்த்தனை மூலமா பேசினாரு அப்படின்னும், யுத்தத்துக்கு போறதுக்கு முன்னால ஒரு போர் சேவகன் அதை வாசிக்கும் போது அவருடைய வாழ்க்கையில ம- ஏற்பட்ட மாற்றங்கள், அப்போ இன்னும் உலகத்துல இருக்க வேறு சில மிஷினரிகள், அதாவது அ, பயங்கரமா ஒரு உபத்திரவத்துல சந்திச்சுட்டு இருக்கும்போது இந்த கீர்த்தனைகள் எப்படி வந்து அவங்களுக்கு ஒரு உற்சாகமா மாறுச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் வெவ்வேறு சூழ்நிலையிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கையில எப்படி வந்து இந்த கீர்த்தனை மூலமா கர்த்தர் அவங்கள்ட்ட பேசினார் அப்படின்ட்டு ஃபேனிக்கு கடிதங்களை எழுதுறாங்க. அதுல இருந்து நிறைய எழுப்புதல் கூட்டங்களுக்கு நிறைய ஊழியக்காரங்க ஃபேனி கிட்ட வந்து ஏதாவது நீங்க மாதிரி இந்த மாதிரி கீர்த்தனை ஏதாவது எழுதியிருக்கீங்களா? அந்த மாதிரி நாங்க எழுத எழுப்புதல் கூட்டங்கள்ல நாங்க பாடுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாடல்களை எழுப்புதல் கூட்டங்களுக்கு உலகமெங்கும் அநேக இடத்துல பயன்பட ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு கடிதத்தையும் ஃபேனி எடுத்து வாசிக்கும் போது அது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துச்சு. அதாவது பார்வை இல்லாத ஒரு ஸ்திரீயை கொண்டு அவங்க கிட்ட எந்த ஒரு அழகும் இல்ல, பொருள் இல்ல, இல்ல பண வசதி இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா அப்படி இருந்தும் கூட கர்த்தர் இப்படி எடுத்து வல்லமையா பயன்படுத்துறாரு அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள இருந்த அந்த சந்தோஷம் பயங்கரம் அதிகமாகிக் கொண்டேதான் இருந்துச்சு.
எவ்ளோ புகழ் அவங்களுக்கு வந்தாலுமே, ஃபேனி அவங்களுடைய வாழ்க்கைய வந்து ரொம்ப தாழ்மையா தான் இருந்தாங்க. கடைசி வரைக்கும் அவங்க வந்து ஒரு வாடகை வீட்ல தான் இருந்தாங்க. எத்தன பேர் புகழ்ந்து காரியத்தை எழுதினாலுமே, அவங்க எல்லா மகிமையும் கர்த்தருக்கு மட்டுமே செலுத்தியே வந்தாங்க. சில பேருக்கு வந்துட்டு ஃபேனி வந்து அவங்க சின்ன வயசுலேருந்தே வந்து அவங்களுக்கு பார்வை இல்ல அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வரும்போது, அவங்க ஃபேனிய பார்த்து, "நீங்க ஏன் வந்து இந்த காரியத்துக்காக ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்ணக்கூடாது? இங்க கர்த்தர் வந்து உங்கள இவ்ளோ வல்லமையா பயன்படுத்துறாரே! அப்போ நீங்க ஒரு சின்ன ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா பார்வை கிடைக்குமே" அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் வந்து ஃபேனி கிட்ட கேட்க ஆரம்பிப்பாங்களாம். ஆனா எல்லாத்துக்கும் ஃபேனி ஒரே ஒரு பதில், அதுவும் சிரிச்சுக்கிட்டே வந்து ஒரே காரியத்த தான் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, "If I had a choice, I would still remain blind. For when I die, the first face I will see will be the face of my blessed Savior." அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து இப்படி பார்வை இல்லாம இருக்க தான் வந்து நான் விரும்புறேன். ஏன்னா, எப்ப நான் மரித்து போறேனோ, நான் மொத பார்க்கிற காரியமே என்னுடைய இரட்சகருடைய முகமா தான் இருக்கும். அதுதான் என்னுடைய வாஞ்சையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க வாழ்க்கையில எப்பயுமே வந்துட்டு அவங்க பார்வை இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஒரு சாபமா பார்க்காம, அது கர்த்தர் குடுத்த ஒரு ஆசீர்வாதமா மட்டுமே பார்த்தாங்க. இன்னும் ஒரு சில அவங்களுடைய சாட்சிகள்ல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, அவங்க பிறந்த பிறக்கும்போதே வந்து பார்வை இல்லாம பிறந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வந்து ஆறு வாரத்துக்கு அப்புறம் தானே அவங்களுடைய பார்வை இழந்து போறாங்க. ஆனா அப்படி கூட இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா நான் உண்டாக்கினப்பட்ட நாள்ல இருந்து மொத பார்த்த ஒரு காரியமே வந்து என் இரட்சகருடைய முகம் மட்டுமாவே இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, அவ்ளோ தூரத்துக்கு அவங்களுடைய ஆசை முழுக்க முழுக்க கர்த்தர பார்க்கணும் அப்படின்றது மட்டுமாவே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அவங்களுடைய ஆசையின்படி கடைசியாக வந்து அவங்க மரித்து போய் நித்திய நித்தியமா தேவனோட இருக்க கடந்து செல்றாங்க. அப்போ அவங்களுடைய கல்லறை மேல அந்த கல்வெட்டுல என்ன எழுதுறாங்க அப்படின்னா, "She did what she could." அதாவது இந்த வசனம் எங்க வரும் அப்படின்னா, ஆ மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாலு அதிகாரத்துல வந்து மரியாள் வந்துட்டு நலதம் தைலத்த வந்து உடைச்சு, அத வந்து கர்த்தருடைய சிரசின் மேல ஊத்துவா. அப்போ வந்துட்டு நெறைய பேர் வந்துட்டு, இத வித்து ஏழைங்களுக்கு குடுத்திருந்தா வந்து நெறைய நெறைய பேருக்கு பிரயோஜனமா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டவர் வந்து பதினாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல அழகான ஒரு காரியத்த சொல்வாரு. இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். இன்னைக்கு கர்த்தர் நம்மள பார்த்து இந்த காரியத்த சொல்ல முடியுமா? நம்மளால் முயன்றத நம்ம கர்த்தருக்காக செஞ்சோமா? ஃபேனி எதனால வந்து கர்த்தரால் பயங்கரமா எடுத்து பயன்படுத்தப்பட்டாங்க அப்படின்னா, அவங்க அவங்களுடைய பலவீனத்தையோ, இல்ல அவங்கள்ட்ட இல்லாத ஒரு காரியத்த குறிச்சு முறுமுறுக்காம, இது கர்த்தர் எனக்கு குடுத்த வரம், இது ஒரு ஆசீர்வாதமா அவங்க பார்த்து, அத குறிச்சு சந்தோஷமா அவங்க மேன்மை பாராட்டுனாங்க. இன்னும் அவங்களுடைய ஒரு சில சாட்சிகள்லாம் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, ஒருவேளை எனக்கு ஆண்டவர் பார்வை குடுத்திருந்தா, நான் இத்தன ஆயிரம் கீர்த்தனைகள் எழுதியிருப்பேனான்னு எனக்கு தெரியல. நல்ல வேளை ஆண்டவர் எனக்கு பார்வை குடுக்கல. ஏன்னா, அப்படி பார்வை இருந்திருந்தா, நான் உலக காரியங்கள பார்த்து, நான் ஒரு வேள வந்து நான் வந்து வழி தப்பி கூட போயிருக்கலாம். அதனால கர்த்தர் வந்து எனக்கு பார்வை குடுக்காத குடுக்காம போனதுனால நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சாட்சிகள எழுதுறாங்க.
இதே காரியத்தை தான் வந்து பவுல் அழகா ரெண்டு கொரிந்தியர்ல சொல்றாரு. ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டாவது அதிகாரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பவுல் வந்து தன் சரீரத்துல இருக்க ஒரு முள்ளு குறிச்சு அதை என்னை விட்டு நீங்கும்படி நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்றாரு. ஒன்பதாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தின் மேல் என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் இப்ப இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி. கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனத்தை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அப்போ அந்த சந்தோஷமான்ற வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்மளுடைய பலவீனத்தை நம்ம எப்படியா பார்க்கிறோம்? இந்த காரியம் மட்டும் இருந்திருந்தா நான் இன்னும் கர்த்தருக்காக இன்னும் வேற சில காரியங்கள் செஞ்சிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குறையா பார்க்கிறோமா? இல்ல நம்மளுடைய பலவீனத்தை குறிச்சு நம்ம சந்தோஷமாய் மேன்மை பாராட்டிக்கிறோமா? ஃபேனி கிராஸ்பை அவங்களுடைய பலவீனத்தை ஒரு சாபமா பார்க்காம அது கர்த்தர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதமா பார்த்தாங்க. கர்த்தர் அவங்களை கொண்டு வல்லமையை பயன்படுத்தினாரு. இன்னைக்கும் நம்ம நம்மளுடைய பலவீனத்தை குறிச்சு நம்ம சந்தோஷமாய் மேன்மை பாராட்டணுமா? கர்த்தர் நம்மை கொண்டும் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் சித்தமானால் இன்னொரு விடயமுடன் உங்களை சந்திக்கிறோம். God bless you.